செந்தில் பாலாஜி கடந்த அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பண மோசடி செய்ததாக கூறப்பட்டது. இது தொடர்பாக அவர் மீது புகார்கள் எழுந்தன. மேலும் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் 2023ஆம் ஆண்டு திமுக அமைச்சராக செந்தில் பாலாஜி இருந்தபோது அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்டார். இதய பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட அவர் 15 மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டு இருந்தார். செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் கடந்த செப்டம்பர் மாதம் ஜாமீன் வழங்கிய நிலையில் புழல் சிறையில் இருந்து வெளியே வந்தார். அடுத்த சில வாரங்களில் அவருக்கு மீண்டும் மின்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. இதனிடையே குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்த பண மோசடி வழக்கு சென்னை MP MLAக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இவ்வழக்கு நீதிபதி சஞ்சய் பாபா முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அமைச்சர் செந்தில் பாலாஜி நேரில் ஆஜரானார். அப்போது நீதிபதி இந்த வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. ஆகவே குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக சம்மன் அனுப்பும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று மத்திய குற்றப்பிரிவு காவல்துறைக்கு அறிவுறுத்தினார். காவல்துறை தரப்பு வழக்கறிஞர் பலரின் முகவரிகள் மாற்றியுள்ளன. 2000 பேரின் செல்போன் எண்கள் மட்டுமே உள்ளது. மற்றவர்கள் பற்றி விசாரித்து வருகிறோம். யார் யார் எந்த பணிமனையில் இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக விசாரித்து சம்மன் அனுப்புகிறோம் என்று தெரிவித்தார். இதனை கேட்டுக்கொண்ட நீதிபதி விசாரணை விரைவுபடுத்தும் வகையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு சம்மன் அனுப்ப விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அத்துடன் வழக்கு விசாரணை வரும் டிசம்பர் 16ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். இந்த நிலையில் மின்துறையில் மின்மாற்றிகள் வாங்கியதில் டெண்டர் முறைகேடு நடைபெற்றதாக கூறி செந்தில் பாலாஜி மீது அதிமுக சார்பில் ஊழல் புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதும் அதிமுக சார்பில் ஊழல் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி ரூபாய் 400 கோடி ஊழல் செய்துள்ளதாக அதிமுக சார்பில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் ஒன்று அளிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை 45,800 மின்மாற்றிகள் வாங்குவதற்கு ரூபாய் 1,182 கோடி மதிப்பில் டெண்டர்கள் விடுக்கப்பட்டன. அது தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்ததில் டெண்டர் விதிகளுக்கு எதிராக அரசுக்கு ரூபாய் 397 கோடி இழப்பு ஏற்பட்டது. இந்த முறைகேட்டில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தொடர்பு இருப்பதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமலாக்கத்துறை உள்ளிட்ட முகமைகளின் விசாரணைக்கு ஆஜராகி வரும் செந்தில் பாலாஜிக்கு அதிமுக தற்போது புதிய சிக்கலை உருவாக்கியுள்ளது. இதனிடையே மத்திய அரசு நிறுவனத்திடம் இருந்து மின்சாரம் வாங்குவதற்கு தயங்கிய மாநில அரசுகளுக்கு லஞ்சம் கொடுத்ததற்கான ஆதாரங்களை குறிப்பிட்டுதான் அதானி குழுமம் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதை முழுமையாக மறைத்து அதானி குழுமத்தோடு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என செந்தில் பாலாஜி பேசியுள்ளார். இந்நிலையில் சவுக்கு சங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதானி குழுமத்தோடு தமிழக அரசு கடந்த 3 ஆண்டுகளில் ஒப்பந்தமும் செய்யப்படவில்லை என அமைச்சர் செந்தில் பாலாஜி செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். ஆனால் மத்திய அரசு நிறுவனமான Solar Energy Corporation of India Limited நிறுவனத்திடமிருந்து சூரிய ஒளி மின்சாரம் வாங்குவதற்கு அடுத்த 25 ஆண்டுகளுக்கு தமிழக அரசு ஒப்பந்தம் செய்துள்ளது. அமெரிக்காவில் அதானி குழுமத்தின் மீது தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் மத்திய அரசு நிறுவனத்திடம் இருந்து மாநில அரசுகள் நேரடியாக மின்சாரம் வாங்க தயங்குகின்றன. அப்படி தயங்கும் மாநில அரசுகளை மத்திய அரசு நிறுவனத்திடம் இருந்து மின்சாரம் வாங்குவதற்கு அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்ததற்கான ஆதாரங்கள் எங்களிடம் சிக்கியுள்ளது என்பதை குறிப்பிட்டுதான் அமெரிக்கா நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதில் சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு மின்சாரம் வாங்கியது குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை முழுமையாக மறைத்து அதானி குழுமத்தோடு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என செந்தில் பாலாஜி பேசியுள்ளார். இது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் வேலை. செந்தில் பாலாஜி சிறை சென்று வந்த பிறகு மீண்டும் அதே துறை அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. சிறை செல்வதற்கு முன்பு எவ்வாறு கொள்ளையடித்தாரோ அதே வேலையை மீண்டும் தொடங்கியுள்ளார். உச்சநீதிமன்றத்தில் விரைவில் அவரது ஜாமீன் உத்தரவை ரத்து செய்யும் மனு விசாரணைக்கு வரவுள்ளது. சிறையிலிருந்து வெளியே வந்த 3 நாட்களில் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்ததை உச்சநீதிமன்றம் அவ்வளவு பெரிதாக எடுத்துக்கொள்ளாது. ஜாமீன் உத்தரவை ரத்து செய்ய எல்லா வாய்ப்புகளும் உள்ளன என்று கூறினார்.